அனைவருக்கும் வணக்கம். கண்ணன் திருவடி கோலம். ஹரியும் சிவனும் ஒன்று என்று சொல்வார்கள். பொதுவாக கோகுலாஷ்டமி கொண்டாடும் பொழுது வாசலிலிருந்து வீட்டு பூஜை அறைக்கு கிருஷ்ணர் வருவதைப் போல பாதம் வரைவது வழக்கம். பாதத்தை கவனித்து பார்த்தால் 8 என்ற எண்ணை போல் காட்சி தரும். அதற்கு மேல் உள்ள விரல்கள் 5 புள்ளிகளாக காட்சி தரும். இங்கு 8ம் 5ம் சேருகிறது. 8 எழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயணா, 5 எழுத்து மந்திரம் சிவாய நம. அஷ்டாட்சரமும் பஞ்சாட்சரமும் சேர்ந்து கண்ணன் திருவடி கோலமாகிறது. எனவே கிருஷ்ணர் பாத கோலத்தை எல்லா மாதங்களிலும் வரும் அஷ்டமி அன்று போடலாம். ஹரியின் அருளும் கிடைக்கும், சிவனின் அருளும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.